ஒரு நாட்டையே முன்னேற்ற அளவுக்கு சக்தி இருக்கிற இளைஞர்களை கஞ்சாவை கொடுத்து கொடுத்து தெருவுக்கு 4 பேரை பைத்தியக்காரன் ஆக்கினது தானடா உங்களை மாதிரி கேவலமான அரசியல்வாதிகளோட சாதனை.
தமிழகத்தில் அண்மை காலமாக இளைஞர்கள் கஞ்சா போதை பழக்கத்தில்.
கஞ்சா போதைக்கு அடிமையாகும் கல்லூரி மாணவர்கள் ஒட்டுமொத்த பெற்றோரையும் வேதனை கொள்ள செய்துள்ளது.
மக்களை காக்கிறது தானடா அரசாங்கம், அழிக்கிறது இல்லையே.
நல்லா கேளு, என்னடா சொன்ன நீ? பச்சாவா? கோலியாத் தெரியுமாடா? கோலியாத் உங்களை விட மிகப்பெரிய அரக்கன். பச்சா தாவி இதுதான் அவனை அடிச்சு ஓட விட்டாங்கிறது வரலாறு. நீங்க என்ன சும்மா 60 வருஷம் 70 வருஷம் ஆலமரம் அரச மரம்னு டயலாக் பேசிட்டு இருக்கீங்க. என்ன அடிச்சது எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சு அப்பா தான் செஞ்ச தப்ப புள்ள செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு அவன். அப்ப ஊர்ல எவனையும் தொழில் செய்ய விடக்கூடாது, அத்தனை நீங்களே இன்னும் எவ்வளவு தாண்டா கொள்ளடிப்பீங்க? அந்த பணத்து மேல கொஞ்சம் கூட உங்களுக்கு வெறுப்பு வராதா? எதிர்த்து கேட்க ஆள் இல்லைன்னு தானே ஆள் ஆளுக்கு 5-5 வருஷம்னு எங்க நாட்டை அவங்க சொந்த சொத்தா நினைச்சு ஆட்டம் போட்டீங்க. இன்னைக்கு அவங்க கண்ணுல எல்லாம் நம்பிக்கை பிறந்துருச்சு. எங்க மக்கள்ல இருந்து ஒருத்தனா, எங்க ரத்தத்துல கலந்த ஒருத்தனா, 32 வருஷம் உழைச்சி சம்பாதிச்ச கிரீடத்தை உதறி தள்ளிட்டு இந்த மண்ணோட காவல்காரனா எங்க அண்ணன்
ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா, உங்க விஜய்.
ஆள போறாருடா.